அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 150 கோடி பேர் இருக்காங்க. ஆனால் சாதனையாளர்கள் கம்மி. வெளிநாட்டிலலாம் பார்த்தா அமெரிக்காவிலலாம் 30 கோடி பேர் தான் இருக்காங்க. ஆனால் சாதனையாளர்கள் அதிகம். ஃப்ரான்ஸ்லலாம் இன்னும் கம்மியாக தான் இருக்காங்க. ஒரு 20 கோடி 25 கோடி பேர் தான் இருக்காங்க. இங்கிலாந்தில் அதே போல் இருக்காங்க. ஆனால் சாதனையாளர்கள்லாம் வெளிநாட்டில் கம்மி. அப்போ எதனால் அது அப்படின்னா, இந்தியாவில் சாதனையாளர்கள் எதை சாதனையாக இங்கேயும் சாதனையாளர்கள் இருக்காங்க. ஆனால் எதை சாதிக்கிறாங்கன்னா, இந்த வரதட்சணை வாங்குகிற வரதட்சணைக்காக என் பொண்ணுக்காக நான் வரதட்சணை கொடுக்குறேன், 30 பவுன் போட்டேன், 40 பவுன் போட்டேன், 100 பவுன் போட்டே ஆகணும் என் பொண்ணுக்கு, இதைத்தான் அவன் சாதனையாக நினைக்கிறான். அதுபோல் வந்து பெரிய வீடு கட்டணும், இதைத்தான் சாதனையாக நினைக்கிறான். அல்லது என் வீட்டுக்கு உடம்பு சரியில்லை, நோய் வந்துருச்சு, அந்த நோயிலேருந்து குணப்படுத்தணும், பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு 10 லட்சம் தேவை, நான் எப்படியோ 10 லட்சத்தை புரட்டி ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இதைத்தான் அவன் சாதனையாக நினைக்கிறான். அதுபோல் ஒரு கல்யாணத்தை நடத்துறது, பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடத்துறது, வரதட்சணை எப்படி கொடுக்குறது, அப்புறம் கல்யாணத்தை நடத்துறது, அதுக்கு 10-15 லட்சம் செலவு பண்ணி மண்டபத்தில் போயிட்டு செலவு பண்ணி அதை நடத்தி முடிக்கிறது. இப்படி இந்திய மக்களின் சாதனை என்பது இப்படி திரும்பிவிட்டு, வீடு கட்டுறது, பெரிய வீடு எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும்ப்பா அப்படிங்கிறது, வீட்டை கட்டுறது ஒரு சாதனை. எப்படியாவது படிக்க வச்சிடணும்ப்பா, எப்படியாவது நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிடணும், அப்போ அது ஒரு இங்கே ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. படிக்க வச்சுட்டா என் பிள்ளைய நான் இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டேன், டாக்டர் படிக்க வச்சுட்டேன், அப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டேன் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இப்படி இந்திய மக்களின் சாதனை என்பது இப்படி தான் திரும்பிகிட்டு இருக்கு, இப்படி தான் போயிடுச்சு. அப்போது எதனால் அப்படின்னா, இந்தியாவில் வந்து நீங்கள் கல்வியை இலவசமாக கொடுக்கல, கட்டணம் இல்லாமல் கொடுக்கல. கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுத்திருந்தால் ஒரு படிக்க வைப்பதே இங்கே ஒரு சாதனையாக பார்க்கப்படாது. படிக்க வைப்பதற்காக யாரும் வாயை கட்டி வயிற்றை கட்டி போராட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த வகையில் ஒருத்தருக்கு விடுதலை கிடைக்குது. மனிதர்களுக்கு, அங்கே உள்ள மக்களுக்கு நீ கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடு, இங்கே படிக்க வைப்பது ஒரு சாதனையாக தெரியாது, சாதாரண விஷயம், அது கவர்மெண்ட் பார்த்துக்க போகுது. அதுபோல் இன்றைக்கி ஒரு நோய் இல்லாமல் வாழ்வது, எனக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அது ப்ரைவேட்டில் போய் நான் சிகிச்சை பெறணும், அதுக்கு பல லட்சம் தேவை. அப்போ அந்த மாதிரி எனக்கு ஒரு நோய் வந்ததுன்னா பார்த்தியா, ப்ரைவேட்டுக்கு போனேன், பல 5 லட்சத்தை கொடுத்தேன், 6 லட்சத்தை கொடுத்தேன், இந்த டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டேன், இது ஒரு சாதனை. அப்போ இந்த சாதனை மனப்பான்மையிலேருந்து இதுதான் சாதனை இங்கே. அப்போ நீங்கள் மருத்துவத்தை இலவசமாக கொடு, கட்டணம் இல்லாமல் கொடு, அப்போ சிகிச்சை பெறுவது இங்கே ஒரு சாதனையாக பார்க்கப்படாது. அடுத்து வந்து வரதட்சணை கொடுக்கக்கூடாது அப்படின்னா காதல் திருமணத்தை அதிகப்படுத்தணும், சாதியை ஒழிக்கணும். சாதியிலிருந்து நான் சாதியற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாதியில் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் நான் சாதி இல்லாதவர்கள், சாதியில் இல்லை என்கிற ஒரு சான்றிதழை பெறுவதற்கு விண்ணப்பிக்க அனுமதி கொடுக்கணும். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விண்ணப்பிப்பாங்க. நான்லாம் விண்ணப்பிச்சிருக்கேன், ஆனால் எனது விண்ணப்பங்கள் ஏற்கப்படவில்லை. சாதி மதத்திலிருந்து எனக்கு விடுவீங்கள், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்று நான் வந்து விண்ணப்பித்தேன். ஆனால் என்னுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்காக என்னால் மெனக்கெட முடியவில்லை, ஏனென்றால் நான் சாதாரண மனிதன். அதனால் நிறைய பேருக்கு சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லை. அப்படிப்பட்டவங்க தீக்காவிலலாம் இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட முற்போக்கான எண்ணம் கொண்டவர்களுக்கு சாதி மதத்தில் இவர்கள் இல்லை என்கிற ஒரு சான்றிதழை கொடுங்கள்.
அப்போ சாதி இல்லாமல் போகும். அதனால் காதல் திருமணம் அதிகரிக்கும். காதல் திருமணம் காதல் செய்வதை கட்டாயப்படுத்துங்கள். காதலித்து விட்டு தான் கல்யாணம் செய்ய வேண்டும். 3 மாதம் கண்டிப்பாக காதலித்திருக்க வேண்டும். அதன் பிறகு தான் அவர்கள் கல்யாணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காதலை பதிவு செய்ய வேண்டும். நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம், ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறது, 18 வயசுக்கு மேலே காதலிப்பதற்கு அனுமதி. காதலை பதிவு செய்ய வேண்டும். எப்படி திருமண உறவை பதிவு செய்வதில் காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். காதலிப்பது ஒரு சம்பிரதாயம். எப்படி ஒரு கல்யாணம் பண்ண நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்களோ அதுபோல் கல்யாணம் பண்ணுறவங்க கண்டிப்பாக காதலிக்கணும். அதான் நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு வழிமுறைங்கிறது. இந்த நிச்சயிக்கிற ஒரு பருவம் தான் திருமணத்தை நிச்சயிக்கிற பருவம் தான் அந்த காதல் பருவங்கிறது வந்து. அப்போ நீ காதலிப்பது என்பது கட்டாயம். நீ பிற்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போகிற? காதலிக்க தான் போகிற. காதலிப்பதற்காகத்தான் நீ கல்யாணம் செய்து கொள்கிறாய். காதலிப்பதற்கு அப்போ முன்கூட்டியே நீ காதலிச்சு பாரு, இவங்க எல்லா வகையிலையும் சரியானவங்களா. அந்த காதலில் நீ என்ன பண்ண அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்க போகிற இந்த மணமகன் எல்லா வகையிலையும் எனக்கு பொருத்தமானவனா, உடல் உறவும் சரி அல்லது அன்பாக பார்த்துக்கிறேன் சரி, ஒரு 3 மாதம் பழகணும். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. அந்த பொண்ணு வந்து இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையனை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்பா அம்மா கிட்ட பழகணும், குடும்பத்தோடு பழகணும். அதுபோல் வந்து இந்த பொண்ணும் அந்த மாமனார் வீட்டுக்கு போய் பழகணும், குடும்பத்தோடு பழகணும். இப்படி பழகும்போது தான் ஒருத்தருடைய சுயரூபம் என்ன ஏது என்ன ஏதுன்னு ஒரு 3 மாதத்தில் நல்லா தெரியும். ஒரு கணவன் மனைவி போல் ஒரு வாழ்ந்து பார்க்கணும், உடல் உறவு வச்சு பார்க்கணும், உடல் உறவில் ஒரு குறி பொருத்தம் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணணும். அப்போ எல்லாமே சரியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மனப்பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் இந்த வரதட்சணை ஒழிக்க முடியும். வரதட்சணை ஒழிக்க முடியும். அதுபோல் கல்யாணத்தை ஆடம்பரமாக பண்ணக்கூடாது. கல்யாண மண்டபங்களுக்கெல்லாம் தடை விதித்து விட வேண்டும். கல்யாண மண்டபங்களை இழுத்து மூட வேண்டும் அல்லது வேறு அரசு அலுவலகங்களாக மாற்ற வேண்டும். கல்யாண மண்டபங்களை அரசாங்கம் அதை கைப்பற்றி விட வேண்டும். இந்த மாதிரி பண்ணும்போது அப்போ கல்யாண மண்டபத்தில் யாரும் பண்ணக்கூடாது. ஒரு கல்யாணத்தில் 50 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது. பொண்ணு வீட்டிலேருந்து 25 பேர், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து 25 பேர், இவ்வளோ பேர் தான் கல்யாணத்தில் இருக்கணும். இந்த மாதிரி கல்யாணத்தை எளிமையாக நடத்துவதற்கு கண்டிப்பான சட்டங்கள் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ கல்யாணம் பண்ணுறது ஒரு சாதனையாக இங்கே பார்க்கப்படாது. கல்யாணத்துக்கு ஏன் நகை 20 பவுன், 100 பவுன், 5 பவுன், 500 பவுன் போடுறாங்கன்னா, 500 பவுன் நகை ஏன் போடுறாங்க, 100 பவுன் எதுக்காக நகை போடுறாங்கன்னா, கல்யாணங்கிற ஒரு மண்டபத்தில் வச்சு நடக்குது. அங்கே ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அவங்கக்கிட்ட நான் பீத்திக்கணும், பெருமை, சபை மரியாதை, அங்கே நான் ஒரு பந்தா காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் நீ 100 பவுன் போடுற, 200 பவுன் போடுற. அதே ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுற பதிவு அலுவலகத்தில் போய் வெறும் 50 பேர் தான் இருப்பான். இவன் ஒரு 25 பேர், அவன் ஒரு பொண்ணு வீட்டில் 25 பேர், மாப்பிள்ளை வீட்டில் 25 பேர், மொத்தமே 50 பேர் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக ஒருத்தர் 200 பவுன் நகையெல்லாம் போட மாட்டாங்க, நகையே போட மாட்டாங்க. அப்போ நகை போடுறதுக்கு நம்ம இதெல்லாம் தடை பண்ணணும். இந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணுற ஆடம்பரமாக எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஆடம்பரமாக பண்ணக்கூடாது. அப்படி நம்ம வந்து ஒரு தடை போட்டு பண்ணும்போது அப்போ கல்யாணம் பண்ணுறது இங்கே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். காதலிப்பது சம்பிரதாயம். காதலுக்கு தடையாக இருக்கிற அத்தனையும் நாம் தடையை விடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்போது வரதட்சணைக்கு தடை, அப்புறம் கல்யாணம் ஆடம்பரமாக பண்ணுறதுக்கு தடை. அப்படி பார்க்கும்போது ஒருத்தருடைய லட்சியம் என்னப்பா? மருத்துவத்தை அரசாங்கமே கொடுக்குது, கல்வியை அரசாங்கமே கொடுக்குது. அதுபோல் கல்யாணம் பண்ணுறவங்களே கிடையாது இங்கே. அப்போ கல்யாணத்தை எளிமையாக தான் பண்ணி ஆகணும், வரதட்சணையும் கொடுக்கக்கூடாது, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்கவுங்க துணையை அவங்கவுங்களே தேர்ந்தெடுத்துக்கணும். இப்படியெல்லாம் வரும்போது வீடையும் அரசாங்கமே கட்டி கொடுக்கணும். வீடையும் அரசாங்கமே கட்டி கொடுத்து வாடகை வாங்கு, வாடகைக்கு விட்றாங்களே, கட்டி வாடகைக்கு விட்றாங்களே. அப்போ ஒரு அரசாங்கமே வீட்டை கட்டி கொடுத்துட்டு நீங்கள் வாடகைக்கு வாங்க. வாடகை ஒரே மாதிரியான வீடு, மக்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி, பெரிய வீடு சின்ன வீடெலாம் கட்டிக்கிட்டு அந்த மாதிரி வீடுகளை கட்டி வாடகைக்கு விடக்கூடாது. எல்லா வீடும் ஒரே வீடு தான், எல்லா வீடும் ஒரே வீடாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறிய அளவிலான வீடாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான அளவெல்லாம் ஒருவருக்கு ஒரு வீடு 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி வீடு அப்படிலாம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டோட அளவு 10 அடிக்கு 10 அடி, படுக்கை அறை, ஒரு சமையலறை, ஒரு குளியறை, ஒரு கழிவறை தான் ஒருவருக்கான வீடு. ஒரு குடும்பம்னா 4 பேர் இருக்காங்க 8 வயசுக்கு மேலே அப்படின்னா இந்த மாதிரி 4 தனித்தனி வீடுகள் சேர்ந்தது தான். அப்பா அம்மா, அப்பாவுக்கு தனி வீடு, அம்மாவுக்கு தனி வீடு, இந்த மாதிரி ஒரு வீடு ஒரு குடும்பம் இப்படி இருக்கணும். அரசாங்கமே கட்டி கொடுக்கணும். பணக்காரனுக்கு பெரிய வீடு, ஏழைக்கு சின்ன வீடு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பெரிய வீடெல்லாம் கட்டக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த வீட்டில் வேலை செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும். வீட்டு வேலைக்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தடை விதிக்கணும். ஏன்னா பெரிய வீடை ஏன் கட்டுறாங்க அப்படின்னா வீட்டு வேலைக்காரர்களை நம்பி தான் கட்டுறாங்க. ஒரு பெரிய பங்களாவில் போய் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் 10-15 பேர் வேலை பார்ப்பாங்க. அப்போது ஒருத்தன் வீட்டு வேலைக்கு நீங்கள் தடை போட்டு விட வேண்டும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நீ முதல்வராக இருந்தாலும் சரி, ஆளுநராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் உன் வேலையை நீ தான்பா செய்யணும் அப்படின்னா எவனும் பெரிய வீடு கட்ட மாட்டான். பெரிய வீடு கட்டினா அதை பராமரிக்க முடியாது, பாதுகாக்க முடியாது, பாழடைஞ்சு போயிடும். அதனால் அப்போ பெரிய வீடு கட்ட வேண்டிய இது வராது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எப்படி கட்டுப்படுத்தணும்? அரசாங்கமே வீட்டை கட்டி கொடுத்துடணும். அப்போது அரசாங்கமே வீட்டை கட்டி கொடுத்துருது, கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுக்குது, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுக்குது. அப்படிங்கும்போது அதுபோல் நீதிமன்ற சேவை, நீதிமன்றத்துக்கு ஏதாவது பிரச்சனைன்னு போறியா, அப்போது நீதிமன்ற சேவையும் உனக்கு கட்டணம் இல்லாமல் பெறப்பட வேண்டும். அங்கே தனியார் வழக்கறிஞர்ங்கிற ஒரு நடைமுறையே இருக்கக்கூடாது. நீதியையும் கட்டணம் இல்லாமல், இன்றைக்கி நீதியை வந்து கட்டணம் கொடுத்தா தான் தனியார் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் கோர்ட்டுக்கே போக மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனவங்களாம் அவ்வளோதான் காலி, கேஸை இழுத்தடித்து அவ்வளோதான், ஒரு வழி இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி சட்டங்கள் மூலமாக அப்போ நீதியும் இலவசம், மருத்துவமும் இலவசம், கல்வியும் இலவசம், வீடும் இலவசம், இப்படி அப்போ ஒரு மனிதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? அப்போ வேறு எதையாவது நம்ம சாதிக்கணும், அப்போ தான் நம்ம சாதிக்க வேண்டியது வேறு ஒன்று இருக்குது அப்படின்னு தோணும். இன்றைக்கி படிக்கிறதே ஒரு சாதனை, ஒரு வேலைக்கு போயிட்டால் அது ஒரு சாதனை. வேலையில் போய் சாதிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு வேலையை கிடைச்சிட்டாலே உனக்கு ஒரு சாதனை. படிக்க வைக்கிறதே ஒரு சாதனை, வேலை கிடைச்சாலே ஒரு சாதனை. வேலை செஞ்ச பிறகு அந்த அதில் வர வருமானத்தை வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நடத்தணும், வீட்டை கட்டணும், அப்படி தான் போதே தவிர அந்த தொழிலில் சாதிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரல. காரணம், இங்கே வாழ்வதே பெரிய கடினமாக இருக்குது. இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளால் இந்தியாவில் வாழ்வதே மிகப்பெரிய சாதனை. அதுவும் ஆங்கில வழி கல்வி. சரி, ஏன் வந்து இந்த மாதிரி கல்யாணத்தை நடத்துறது, வரதட்சணை கொடுக்கறது, வீட்டை கட்டுறது ஏன் மக்களுக்கு இந்த மாதிரி போகுதுன்னா, இங்கே வந்து ஒரு தொழிலில் சாதிக்க முடியாது.
ஒரு தொழிலில் போய் இங்கே இந்தியர்களால் சாதிக்க முடியாது. காரணம், இங்கு ஆங்கில வழி பள்ளி, ஆங்கிலத்தில் கல்வி கற்பதோ தொழில் செய்வதோ இங்கு பெரும்பாலான மக்களுக்கு போராட்டமாக இருக்கிறது. அந்த போராட்டத்தை கடந்து இந்தியாவில் சாதிப்பது கடினம். ஆங்கிலம் மிகப்பெரிய தடையாக இருக்குது. கடந்த காலங்களில் ஆங்கிலேயர்களும் ஆங்கில மொழியும் இருந்துச்சு. அப்புறம் ஆங்கிலேயர்கள் போயிட்டாங்க. ஆனால் விட்டுட்டு போன ஆங்கில மொழி இந்தியர்களுக்கு படிப்பதற்கு தடையாக இருக்கிறது. தொழிலில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஆங்கில மொழி தடையாக இருக்கிறது. அதனால் இந்தியர்கள் வேறு எந்த வகையில் நம்மளை சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது பாருங்கள், அதைத்தான் இவன் என்ன பண்ணுறான், தொழிலில் சாதிக்க முடியாது. காரணம், அங்கே ஆங்கிலம், அந்த ஆங்கில புலமை ஒரு சில பேருக்கு கிடைக்கிது, அவன் தான் போய் சாதிக்கிறான். மற்றபடி பெரும்பாலான மக்களுக்கு அந்த ஆங்கிலம் மிகப்பெரிய தடையாக இருக்குது. அதனால் அந்த தடையை தாண்டி இவங்களால் போக முடியல. ஆனால் சாதிக்கணுங்கிற எண்ணம் மட்டும் இருக்குது. அப்போ தான் இவன் என்ன பண்ணுறான், என் பிள்ளைய நான் படிக்க வைக்க போகிறேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறேன், என்னால் தான் இங்கிலீஷில் படிக்கல, அப்போ என் பிள்ளையாவது இங்கிலீஷில் படிக்கணும், இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்க போகிறேன், அதுக்கு பல லட்ச ரூபா செலவு, பழைய கல்லூரியெல்லாம் போய் படிக்கணும், அதுக்கு அப்புறம் படிக்க வைக்கிறது, அப்புறம் இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் படிக்க வச்சுருக்கேன், அவனை போய் நான் காதலிக்க விட்டுருவேன்னா வரதட்சணைன்னு வாங்கு, வரதட்சணை வாங்குறது. அப்புறம் மண்டபத்தில் என் பிள்ளை எவ்வளோ பெரிய படிக்க வச்சுருக்கேன் மாதிரி டாக்டர் ஆக்கியிருக்கேன், அவன் டாக்டர் எனக்கு நான் தான் காரணம், ஒரு மனிதரை நான் டாக்டர் ஆக்கியிருக்கேன், விஞ்ஞானி ஆக்கியிருக்கேன், இன்ஜினியர் ஆக்கியிருக்கேன், அதை ஊரெல்லாம் பெருமை போட்டு சொல்லணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பெரிய மண்டபத்தில் 1000 500 பேர்த்த கூப்பிட்டு வச்சு போகிற வரனுக்கெலாம் பத்திரிக்கை வச்சு வந்துருங்க, நம்ம தான் அன்றைக்கி பார்த்தோம்ல, போகிற வாரம் நம்ம டெய்லி இந்த வழியாக தான் போவோம், நீங்கள் இந்த வழியாக தான் போவீங்க, அப்போ நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த அவங்க பத்திரிக்கைன்னு கொடுத்து வர வச்சு, இந்த ஆங்கில மொழி தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஆங்கில வழி கல்வியும் ஆங்கில வழியில் தொழில் செய்வதும் தான் இங்குள்ள மக்களால் தொழிலில் சாதிக்க முடியவில்லை. ஆதலால் வேறு எதிலாவது சாதிக்க வேண்டும் என்பதற்காக கல்யாணத்தை நடத்துறது ஒரு சாதனையாக பண்ணுறது, அப்புறம் வீட்டை கட்டுறதை ஒரு சாதனையாக பண்ணுறது, அப்புறம் மருத்துவம் பார்க்குறது ஒரு சாதனையாக பண்ணுறது, இந்த மாதிரி வரதட்சணை கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறது, எல்லாத்தையும் சாதனையாக மாற்றிட்டானுங்க. தொழிலில் சாதிக்க முடியல. ஆனால் நீ தொழிலில் என்னடா சாதிச்ச அப்படின்னா சாதிக்க முடியல, என்னால் முடியல. அப்போ அதனால தான் என்ன பண்ணுறான், லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடான். தொழிலில் சாதிக்க முடியலல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும்? தொழிலில் சாதிக்கணும் அப்படின்னா நீ நேர்மையாக இருக்கணும்ப்பா, உன்னால தான் சாதிக்க முடியாது. இந்தியர்களால் சாதிக்க முடியாது, பெரும்பாலான மக்களால் தொழிலில். ஏன்னா இங்கே வந்து ஆங்கிலம் தடையாக இருக்கிறது. அப்போது நம்ம ஆங்கிலம் தடையாக இருக்கும்போது நம்மளால் தொழிலில் சாதிக்க முடியாது அப்படின் பொழுது நாம் எதற்காக தொழிலில் நேர்மையாக இருக்க வேண்டும்? நாம் எதற்காக பணத்தை சம்பாதிப்பதில் நேர்மையாக இருக்க வேண்டும்? எனக்கு ஆங்கிலமே இல்லை, தாய்மொழியில் நான் கல்வி கற்கிறேன், தாய்மொழியில் தொழில் பண்ணுறேன் அப்படின்னா என்னால் தொழிலில் சாதித்து எனக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பேன். தாய்மொழியில் கல்வி கற்கும்போது அது எனக்கு கல்வி கற்கும்போதும் தொழில் செய்யும்போதும் தொழில் செய்கிறது எளிது, அதனால் என்னால் சாதிப்பதும் எளிது, சாதித்து எனக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பேன். இப்போது ஆங்கிலம் என்பது தடையாக இருக்கிறது, அதனால் எனக்கு தொழில் செய்வது கடினமாக இருக்குது, படிக்கிறது கஷ்டப்பட்டு ஏதோ படித்து வந்துட்டேன், கஷ்டப்பட்டு தொழிலை பண்ணவும் முடியல, தொழிலில் சாதிக்க முடியல. ஆனால் அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு தொழிலில் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையை இழந்து தொழிலில் லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, கமிஷன் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது அப்படின்னு சொல்லி தொழிலில் இவங்க ஏன் இவ்வளோ ஊழல்கள் பெருகி போச்சு காரணம், அதுக்கு தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை. ஆதலால் தொழிலில் தங்கள் திறமையை வெளிப்படுத்த முடியலை. ஆதலால் தொழில் மீது ஒரு வெறுப்பு, தொழிலை அலட்சியப்படுத்துகிறார்கள். அந்த அலட்சியம்தான் லஞ்சம் வாங்குறதுக்கு, ஊழல் பண்ணுறதுக்கு, கமிஷன் அடிக்கிறதுக்கும், கடன் வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆங்கில மொழி தான். மூட நம்பிக்கைகள் அத்தனையும் காரணமாக இருக்குது. இந்த ஆங்கில மொழி தொழிலில் சாதிக்க விடாமல் செய்கிறது. ஆதலால் வேறு எதிலாவது சாதிக்க வேண்டும் என்று வீடு கட்டுவதிலும், கல்யாணத்தை நடத்துவதிலும், வரதட்சணை வாங்குவதிலும் இந்த மாதிரி சாதிக்கிறாங்க. நான் பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருக்கேன், அதை ஒரு சாதனையாக பார்க்குறாங்க. பெரிய வக்கீல் எனக்கு ஒரு நாளைக்கு வாதாடுறதுக்கே 1,00,000 ரூபா கேட்பார். இந்த மாதிரி சாதனை என்பது இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளில் திரும்பி போச்சு. அதனால் சாதிக்கணும்னா முதல்ல தாய்மொழியில் கல்வியை கொண்டு வாருங்கள். இந்தியர்கள் 150 கோடி பேரும் சாதிப்பார்கள், தொழிலில் சாதிப்பார்கள். அப்போ வந்து தொழிலில் சாதிக்கும்போது இவனால் வந்து நகையை சேர்த்துக்கிட்டு வரதட்சணை கட்டிலாம் பேக்வேர்டு மைண்டு, மூட நம்பிக்கைகள், ஒரு மாதிரி மோசமான கலாச்சாரம், இதெல்லாம் வந்து மட்டமாக தெரியும், அநாகரிகமாக தெரியும், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி அந்த மாதிரி தொழிலை சாதிப்பதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுங்கள்.